ஒருத்தன் என்ன பண்ணுறான், நடந்து போயிட்டே இருந்தான். போகிற வழியில் பார்த்தா ஒரு மின் கம்பத்தில் ஒரு அட்டையில் ஏதோ எழுதிருந்துச்சு. என்னன்னு கிட்ட போய் பார்க்குறான். அந்த அட்டையில் என்ன எழுதிருந்துச்சுன்னா, எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது, என்னோட ஐம்பது ரூபா பணம் இங்கே தான் எங்கேயோ கீழே விழுந்துருச்சு, யாராச்சும் பார்த்தீங்கன்னா கொண்டாந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அட்ரஸும் கீழே எழுதிருந்துச்சு. இவனுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு, யாரோ ரெண்டு கண்ணும் தெரியாதவங்க ஐம்பது ரூபா கீழே விட்டுட்டாங்க போல இருக்கு அப்படின்னு என்ன பண்ணுறான், அந்த அட்ரஸை தேடிட்டு இவன் போகிறான். போய் பார்க்குறான். அதே மாதிரி அந்த அட்ரஸில் ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு பெண்மணி என்ன பண்ணுறா, வீட்டு வாசலில் உட்காந்துருக்கா. அந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தா வீடு இடிஞ்சு விழுற கண்டிஷனில் ரொம்ப மோசமான நிலையில் இருந்துச்சு. இப்போ அவன் சொல்கிறான் அந்த பெண்மணிட்ட, அம்மா அட்டையில் என்னோட ஐம்பது ரூபா பணம் காணோம், கீழே விழுந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்களே, நான் அந்த பக்கம் போகும்போது அந்த ஐம்பது ரூபா பணம் கீழே கிடந்துச்சு, இந்தாங்க உங்கள் ஐம்பது ரூபா பணம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான் அந்த பெண்மணிகிட்ட இவன். அதுக்கு அந்த பெண்மணி என்ன தெரியுமா சொன்னா, ஐயா இது என்னோட பணம் இல்லை, நான் எழுதவும் இல்லை, நான் எப்படி எழுத முடியும், எனக்கு தான் ரெண்டு கண்ணுமே தெரியாது, யாரோ மனிதாபிமான அடிப்படையில் எழுதி வச்சிருக்காங்க போல இருக்கு, இது என்னோட பணம் இல்லைங்க, இன்னைக்கு மட்டுமே உங்களை போல ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே வந்து ஐம்பது ரூபா என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க, நான் வாங்க மாட்டேன்ட்டா பிடிவாதமாக கொடுத்துட்டு போனாங்க, அதனால் அது என்னோட பணம் இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அந்த பெண்மணி. அதுக்கு இவன் சொல்கிறான், நீங்கள் எனக்கு அம்மா மாதிரி இந்தாங்க வச்சுங்க அந்த ஐம்பது ரூபா பணம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அதுக்கு அவள் அந்த சொல்கிறா, நான் உங்கள் பணம் அந்த ஐம்பது ரூபா வாங்கிட்டு தான் எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அந்த பக்கம் போகும்போது அந்த மின் கம்பத்தில் அட்டையில் எழுதிருந்துச்சுன்னு சொன்னீங்களே ஐம்பது ரூபா பணம் காணன்ட்டு, அந்த அட்டையை கலட்டி தூக்கி எங்கிட்டாச்சும் போட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, அப்போ தான் நான் உங்கள் பணத்தை வாங்கிக்குவேன் ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னான். இவனு வேறு வழி இல்லாமல் அந்த ஐம்பது ரூபா பணத்தை கொடுத்துட்டு அந்த பெண்மணிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இப்படி போகிறான். போகும்போது பார்த்தா அந்த அட்டை இருந்துச்சு, மின் கம்பத்தில் இருந்த அட்டையை கழட்டி தூக்கி போடணுமேன்ட்டு அந்த மின் கம்பத்தில் இருக்க அட்டையை கலட்டுறான். கலட்டி தூக்கி போட போகும்போது அவனுக்கு ஒரு யோசனை தோணுது, யாரோ ஒருத்தவங்க மனிதாபிமான அடிப்படையில் தானே எழுதி வச்சிருக்காங்க, இதை போய் நம்ம கழட்டி தூக்கி போடணுமா அப்படின்ட்டு என்ன பண்ணா, முதல் முறையாக தன்னோட சத்தியத்தை மீறி அந்த அட்டையை எடுத்து அதே மின் கம்பத்தில் கட்டிட்டு இன்னொன்று பண்ணான். என்ன பண்ணானா, ஐம்பது ரூபா காணோன்னு எழுதி இருந்துச்சுல அந்த அட்டையில், அதை எடுத்துட்டு நூறுரூபா அப்படின்னு சொல்லி எழுதிட்டு போயிட்டான் இவன்.